ஹலோ வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு முக்கியமான நபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பெண் உலகத்திலேயே மிக கொடூரமான பெண் அப்படிங்கிற பெயர் எடுத்தவங்க. அதாவது பெண்களுடைய ரத்தத்தில் குளிச்சு வந்தால் அழகாகவும் இளமையாகவும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மூட நம்பிக்கையில் வாழ்ந்தவங்க. இவங்க இதுக்காகவே பல கொலைகளை செய்து உலகத்திலேயே அதிக கொலை செய்தவர் அப்படிங்கிற கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றவர். அவரை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் David Cine Official. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹங்கேரி நாட்டை சேர்ந்த எலிசபெத் பத்தோரி அப்படிங்கிறவங்க தான் இந்த கொடுமையான செயலில் ஈடுபட்டவங்க. இவங்க தன்னுடைய இளமையை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தங்களுடைய அழகை மெருகேற்றுவதற்காகவும் ஒரு மிக கொடுமையான ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காங்க. அதுதான் பெண்களை கொலை செய்து அவர்களுடைய ரத்தத்தில் குளிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய கோரமான சம்பவம் அப்படின்னு நினச்சா கூட இந்த வீடியோ முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மிக கொடுமையான செயல்பாடுகள்லாம் நமக்கு நல்லாவே தெரிய வரும். இவங்க சின்ன வயசுலேருந்தே இவங்க ஒரு மோசமான ஒரு நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. அதாவது அந்த நாட்டில் யாராவது தப்பு செஞ்சுட்டாங்கன்னா ஒரு குதிரையை கொன்று அந்த குதிரையினுடைய வயிற்றை கிழிச்சு அதுக்குள்ளே அந்த நபரை செலுத்தி அந்த தவறு செஞ்ச நபரை உள்ளே கொண்டு போய் போட்டு அந்த விலங்கும் அந்த மனிதரும் சாகுற வரைக்கும் பார்த்து ரசிப்பாங்களாம். அதுதான் அந்த நாட்டில் மிக கொடுமையான தண்டனையாக. அந்த தண்டனையெல்லாம் இவங்க சின்ன வயசுலேருந்தே பார்த்து பழகி அதே போல் வாழ்ந்திருக்காங்க. இவங்க பெரிய வசதி வாய்ந்த குடும்பத்தில் பிறந்தவங்க தான். அதனால் இவங்களுக்கு மிகப்பெரிய கொடுமையான சம்பவங்கள்லாம் இவங்க கண்ணு முன்னாடி பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்து வளர்றதுனால ஒருவேளை இவங்களோட மனநிலை அந்த மாதிரி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் திருமணம், ஒரு 15 வயசுல திருமணம் நடக்குது. திருமணம் நடக்கும்போது திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய கணவரோடு சேர்ந்துக்கிட்டு அவங்க கணவருடைய ஊரில் இருந்துக்கிட்டும் இதே போல செயல்களை ஈடுபடுறாங்க. ஏன் அப்படி ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய உண்மை சம்பவத்தினுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை இவங்களுடைய பணிப்பெண் ஒரு முறை அவங்களுடைய தலைமுடியை கொண்டா போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு முடியை வெடுக்குன்னு இழுத்துறாங்க. ஸோ அந்த வலியினால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பணிப்பெண்ணை அடி அடின்னு அடிக்கிறாங்க, ரத்தம் வர அளவுக்கு. ரத்தம் வர அளவுக்கு அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க உடம்புல இருந்த ஒரு ரத்தம் வந்து அவங்களுடைய கையில் வந்து பட்டுருது. அந்த நைட்டு வந்து அந்த ரத்தம் பட்ட இடத்த கழுவிட்டு பார்க்குறாங்க. அந்த ரத்தம் பட்ட இடம் கொஞ்சம் இளமையாகவும் கொஞ்சம் ஒயிட்டாகவும், அதாவது நல்லா பிரைட்டாக தெரிகிறத உணர்றாங்க. அப்போ தான் அவங்க நினைக்கிறாங்க, ஒருவேளை பெண்களுடைய ரத்தத்தில் குளிச்சா நம்ம இன்னும் அழகாயிடலாமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆசையில் என்ன பண்ணுறாங்கன்னா பெண்களை ஒவ்வொருத்தராக கொல்ல முயற்சி பண்ணுறாங்க. அந்த ஊரில் போய் பெண்களை ஒவ்வொருத்தரையாக கொண்டு வந்து கடத்திக்கிட்டு வந்து கொல்றாங்க. அப்படி ஒருவேளை இவங்களே நேரில் போய் பெண்களை கடத்திட்டு வராங்க. அப்படி ஒருவேளை இவங்களால் போக முடியல அப்படின்னா அவங்களுடைய காவலாளிகளை அனுப்பி பெண்களை கடத்திட்டு வர வைக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய தொழிலாகவே இருக்குது. தினந்தோறும் பெண்களை கடத்திட்டு வர்றது, கூண்டில் அடைச்சி வைக்கிறது, அவங்கள வித்தியாச வித்தியாசமாக கொலை பண்ணி அந்த ரத்தத்தில் அவங்க குளிக்கிறது, இதுதான் அவங்களுடைய வேலையாக இருக்குது. ஸோ இவங்க இது மட்டும் இல்லாமல் பல கொடுமைகளை பெண்களுக்கு இழைக்கிறாங்க. பெண்களை கடத்திட்டு வந்து கூண்டில் அடைச்சி வைக்கிறாங்க.
பனிக்கட்டியில வீசுறாங்க. பனிக்கட்டி மேல வீசி அவங்க உறைஞ்சு போய் இறந்து போற வரைக்கும் பார்த்து ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கைகளில் நெருப்பு சுட்டு நெருப்பு பந்து அவங்க முகத்துல வீச, அதே போல கொதிக்கிற நீர் அவங்க முகத்துல ஊசி அவங்க உடம்புலலாம் ஊத்தி அந்த தோலை உரிச்சி அதை ரசிக்கிறாங்க. பெண்களோட உடம்புல தேனை தடவி அதுல தேனீக்களையும் சில பூச்சிகளையும் விட்டு கடிக்க விட்டு அதுல இறந்து போறதை பார்த்து ரசிக்கிறாங்க. நரமாமிசம் தின்ன சொல்லி அவங்கள கட்டாயப்படுத்துறாங்க. பெண்களை இரவு நேரத்துல ஊசி வச்சு குத்துறது, அந்த சித்திரவதையில அவங்க எப்படி துடிக்கிறாங்களோ அதை பார்த்து ரசிக்கிறது. இது வரைக்கும் இவங்க கொலை செஞ்சது 650 பேரை கொலை செஞ்சிருக்காங்க. 650 பேரை கொலை செஞ்சு அதிக கொலை செய்தவர் அப்படிங்கிற கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்காங்க. இவங்க 54 வயதுல ஹங்கேரி சட்டத்தின் மூலியமா இவர்கள் வந்து ஒரு தனிமை அறையில் அடைக்கப்பட்டு 54 வயசுல அதே அறையில பூட்டப்பட்ட அறையிலே இறந்து போறாங்க. ஸோ இவ்வளோ கொடுமையான செயல்களை செஞ்ச இவங்க மிக தனிமைப்படுத்தப்பட்டு தனியாகவே இறந்து போறாங்க. ஸோ இந்த தண்டனை உங்களுக்கு போதுமானதா அப்படின்னா நிச்சயமா இருக்க முடியாது. கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, இந்த மாதிரி கொடுமையான பெண்கள் இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்க, எத்தனை பேர் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நம்ம இன்னும் சில பேரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகளோடு பல்வேறு சம்பவங்களோடு மீண்டும் உங்களோடு அருமையான ஒரு வீடியோவில் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் டேவிட். இந்த வீடியோவும் இந்த சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவோட தொடர்ந்திருங்கள். இன்னும் பல்வேறு சம்பவங்களோடு உங்களோடு நான் இணைகிறேன். நன்றி.